அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் நம்ம வழக்கம் போல் இந்த ப்ரீவியஸ் கொஷின்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம பாலிட்டி, எக்கனாமி, தென் யூனிட் ஃபைவ்ல இருக்கக்கூடிய தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன், ஸோ இதை தொடர்ந்து நம்ம பலவிதமான ப்ரீவியஸ் கொஷின்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதை தொடர்ந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயம் five year plan and then அன்எம்ப்ளாய்மெண்ட்டை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து அர்பன் பாவர்ட்டி, நகர்ப்புற வறுமை பிரச்சனைகளை ஏற்படுத்துவது எதுன்னு கேட்குறாங்க. பொதுவாக ஒரு நகர்ப்புறங்களில் பிரச்சனைகள் வருவதற்கு முக்கிய காரணம், வறுமை வர்றதுக்கு முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாப்புலேஷன் தான். பாப்புலேஷன் ஒரு leads to major problem. So அந்த இடத்துல அதிகமான மக்கள் தொகை ஏற்படும் பட்சத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா, பொதுவாக விலைவாசிகள் அதிகப்படியான உயர் உயர்வில் இருக்கும். என்ன இருக்கும்னா, தனிநபர் வருமானம் பெர் கேபிட்டா இன்கம் அப்படின்றத காட்டிலுமே இந்த இடத்துல விலைவாசிகளுடைய பொருட்களுடைய விலைகள் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ பொதுவாக என்னென்ன பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக வீடு, தங்குமிடம் பெரிய சிக்கல் ஏற்படுத்தும். எல்லாமே இருக்கும், பட் எல்லாமே ஹை காஸ்ட்ல இருக்கும். ஹை காஸ்ட், இது நம்மளுடைய வருமானத்துக்கு ஏற்றாற் போல அந்த இடத்துல நம்ம சஸ்டெயின் பண்ண முடியாது. ஸோ தங்கக்கூடிய இடமா இருக்கட்டும், வீட்டு மனைகள், லேண்ட் ரேட்டாக இருக்கட்டும், எல்லாமே டூ மச் காஸ்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரி, நெக்ஸ்ட்டு தண்ணீர். தண்ணீர் பிரச்சனை, தூய்மையான குடிநீர் கிடைக்கிறது நம்மளால சொல்ல முடியாது. இன்னொன்று, சுகாதார கட்டமைப்புகள் ரொம்ப மோசமாக இருக்கும். பொதுவாக கூவங்கள் உரு உருவாகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது இந்த நகர்ப்புற வறுமை காரணம். இன்னொரு கல்வி, கல்வியில் ஒரு சிக்கல்கள் ஏற்படலாம். உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. சமூக பாதுகாப்பு திட்டம், அது என்ன, அதுக்கு மெயினாக வந்து பிட் பாக்கெட் நடக்கலாம். லா அண்ட் ஆர்டர் இஷ்யூஸ் வரும் அதிகம். லா அண்டு ஆர்டர் இஷ்யூஸ் அதிகமான வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பெண் சம்மந்தமான பிரச்சனைகள், வழிப்பறி நடக்கும், திருட்டு, இது எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நகர்ப்புற வறுமை பிரச்சனைகளை ஏற்படுத்துவது எது? பிரச்சனைகளை ஏற்படுத்துவதுன்னா இதுதான் காரணம். வீடு, தங்குமிடம், தண்ணீர், சுகாதாரம், உடல்நலம், கல்வி, சமூக பாதுகாப்பு ஒரு மட்டும் மட்டுமே காரணம் சொல்ல முடியாது. அதன் அடிப்படையில் Delhi is the right answer. Okay, அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் செக்ஸ் ரேஷியோ. செக்ஸ் ரேஷியோ அப்படின்றது பொதுவாக என்ன சொல்லணும்னா பாலின விகிதம். பாலின விகிதம் என்பது சராசரியாக ஒரு ஆண்களுக்கு அந்த நாட்டிலேயோ அந்த மாவட்டங்கள்லேயோ அல்லது அந்த மாநிலத்திலையோ எத்தனை பெண்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் பொருள். ஏன் இதை கால்குலேட் பண்றாங்க அப்படின்னா, அந்த பகுதியில் பொதுவாக ஆண்கள் ஆண்களைப் போல பெண்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறதா, இதான் ஒரு ரேட்டு. ஆண்களைப் போல பெண்களுக்கும் முக்கியத்துவம், இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றது அந்த பகுதியில் வழங்குறாங்களா இல்லையா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, அதன் அடிப்படையில் ஆயிரம் ஆண்களுக்கு எத்தனை பெண்கள், இது நமக்கு தெரியும். சரி, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை பொறுத்தவரை நம்ம பார்க்கணும்னா பொதுவாக நூறு நூறு பேருக்கு ஆக்சுவலாக ஆயிரம் பேர் தான் பண்ணுறாங்க. ஒரு நூறு பேர் இப்படி கனெக்ட் பண்ணும்போது நூறு பேருக்கு வச்சா எவ்வளோ பேர் வருது? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நூறு ஆண்களுக்கு நூற்றி ஆறு புள்ளி ஐந்து பெண்கள் இருப்பதாக நமக்கு கணக்கில் தெரிவிக்கப்படுகிறது. சரி, அப்போ இந்த ரேட்டுன்றது நமக்கு போதுமானதா அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக என்ன நடக்கும்னா இந்த லேபர் பார்ட்டிசிபேஷன் ரேட் அப்படின்றது நமக்கு தெரியணும். சரி, இது கொஞ்சம் டீப்பாகவே பார்ப்போம். அப்போது இதில் எந்த இடத்துல அதிகமான இந்த எல்பிஆர் எல்பிஆர் அப்படின்றது லேபர் பார்ட்டிசிபேஷன் ரேட், இதில் வந்து எஸ்பெஷலி நம்ம உமன்ஸை கூட கால்குலேட் பண்ணலாம். இப்போது ஆண்களை போல் பெண்களுக்கும் அதிகமான லேபர் தொழிலாளர்களில் பங்கு அளிப்பு விகிதம் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணணும். அதாவது எல்பிஆர் பிராக்கெட் டபிள்யூ, இதே வந்து L P R bracket M, labour participation rate women, labour participation rate men அப்படின்றத ரெண்டு வகையை நம்ம கால்குலேட் பண்ணலாம். அப்போது பொதுவாக வந்து தமிழ்நாட்டில் இதோட விகிதங்கள் அதிகமாகவே இருக்குது. தமிழ்நாட்டில் சொல்ல போனால் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஏழு விழுக்காடு இருக்குது. ஃபார்ட்டி செவன் பர்சன்டேஜ் வந்து தமிழ்நாட்டில் லேபர் பார்ட்டிசிபேஷன் ரேட் இருக்கதா, எஸ்பெஷலி உமன்ஸ்க்கு இருக்கிறதாக நமக்கு தெரிவிக்கிறாங்க. ஓகே, ஸோ இது இந்திய அளவில் பார்க்கும்போது நமக்கு அதிகம்தான். ஸோ இந்தியா லெவலில் பார்க்கும்போது இந்தியாவிலே வந்து வெறும் இருபத்தி மூணு பர்சன்டேஜ் தான் இருக்காங்க. இந்தியாவுடைய லேபர் பார்ட்டிசிபேஷன் ரேட்டே எவ்வளோ இருக்குது? இருபத்தி மூணு தான் இருக்குது. ஸோ தமிழகத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி நான்கு விழுக்காடு இருக்கும்போது கிட்டத்தட்ட வந்து அது நல்ல ஒரு க்ரோத் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்க முடியுது. ஸோ இது ரொம்ப முக்கியம். சரி, இப்போ வந்து அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இதில் குறிப்பான முக்கியமான விஷயங்களை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஆயிரம் பெண்களுக்கு எத்தனை, ஆயிரம் ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் இருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்கும்போது இந்தியாவை பொறுத்தவரை எவ்வளோ பார்த்தோம், நூறு கணக்கில் நூற்றி ஆறு இருக்காங்க. ஆயிரத்தில் நம்ம பார்க்கும்போது ஆயிரத்தி இருபது ஆயிரத்தி இருபது பெண்கள் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் பேர்த்துக்கு ஆயிரம் பேர்த்துக்கு ஆயிரத்தி எண்பத்தி எட்டு. கேரளாவை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் பேர்த்துக்கு ஆயிரத்தி நூற்றி இருபத்தொன்று. தென் மாநிலங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் சேம் அதே தான், ஆயிரம் பேருக்கு ஆயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு. ரைட், எங்கே ரொம்ப குறைவாக இருக்குன்னு பார்த்தோம்னா டெல்லி. ஸோ டெல்லியில் பார்த்தோம்னா ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி பதிமூணு தான் இருக்காங்க டெல்லியில். அதே மாதிரி சண்டிகர் எடுத்துட்டாலுமே ஆயிரம் பேருக்கு தொள்ளாயிரத்தி பதினேழு தான் இருக்காங்க. ஆயிரம் பேருக்கு தொள்ளாயிரத்தி பதினேழு.
வேற நம்ம குஜராத், குஜராத்லேயுமே அதே தான், ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து. இதெல்லாம் படிச்சிருக்கணும். ஸோ ஒவ்வொரு ஆண்டும் இந்த ரிப்போர்ட்ஸை வந்து ரிலீஸ் பண்ணுறது சோர்ஸ் எங்கேருந்து வரும்னா நமக்கு பொதுவாக National Family Health Survey, so அவங்க தான் வெளியிடுவாங்க, அல்லது நிதி ஆயோக் அந்த ரிப்போர்ட்ஸ் வெளியிடுவாங்க. ஸோ ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க அந்த ரிப்போர்ட்ஸ் வெளியிடும் போது நம்ம என்ன பண்ணணும், இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். ஆயிரம் ஆண்களுக்கு எத்தனை பெண்கள்? இதில் பொதுவாக நம்ம எப்படி கால்குலேட் பண்ணணும், இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. பொதுவாக வந்து child sex ratio, child sex ratio அப்படின்னா குழந்தை பாலின விகிதம். இதையும் நம்ம கால்குலேட். குழந்தை பாலின விகிதத்தில் வழக்கமாக நம்ம எடுத்தோம்னா ஆயிரம் பேருக்கு நம்ம எடுக்கலாம். ஆயிரத்தில் தமிழ்நாட்டினுடைய மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தோராயமாக எட்நூற்றி எழுபத்தி எட்டு, ஆயிரத்துக்கு எட்நூற்றி எழுபத்தி எட்டு. சரி, இந்தியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது ஆயிரத்துக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும். கேரளாவை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. அண்ட் then பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. இதெல்லாம் தெரிஞ்சிடும். செக்ஸ் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் நார்மலாக அடல்ட் செக்ஸ் ரேஷியோ இருக்குது, என்ன ஒன்று சைல்டு செக்ஸ் ரேஷியோ இருக்குது. ரெண்டு நம்ம கன்ஃபார்ம் படிச்சாகும். ஆக மொத்தம் மக்கள் தொகையில் ஆயிரம் ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் என்ற எண்ணிக்கை தான் என்ன குறிக்குது, பாலின விகிதம் குறிக்குது. நமக்கு எப்போதுமே இந்த சோர்ஸ் எங்கேருந்து கிடைக்குன்னா so National Family Health Survey, so அவங்க தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. இல்லை நிதி ஆயோக் மூலயமா அதுக்கான ரிப்போர்ட்ஸை நம்ம கேட்டு பெற முடியும். ஸோ ஃப்ரிக்ஷனல் எம்ப்ளாய்மெண்ட், அதுக்கு முன்னாடி என்னென்ன டைப்ஸ் ஆஃப் அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்குது, நிறைய இருக்குது. பொதுவாக ஸ்ட்ரக்சரல் அன்எம்ப்ளாய்மெண்ட் சொல்லலாம், ஃப்ரிக்ஷனல் நிறைய இருக்குது. லைனை பார்ப்போம் என்னென்ன எம்ப்ளாய் என்ன அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்குன்னு. இந்த டைப்ஸ் வந்து எப்பவுமே கொஷின்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஃப்ரிக்ஷனல் ஃப்ரிக்ஷனல் அன்எம்ப்ளாய்மெண்ட்டு, என்ன ஒன்று structural structural unemployment, seasonal unemployment seasonal unemployment, technological unemployment, ஓகேங்களா. இன்னொன்று க்ரானிக் க்ரானிக் அன்எம்ப்ளாய்மெண்ட். க்ரானிக் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு நோய் தொற்று ஏற்படுது. ஃபார் எக்ஸாம்பிள் கோவிட் நைன்டீன் நம்ம எடுத்துக்கலாம். கோவிட் நைன்டீனில் பல பேருக்கான வேலை இழப்புகள் நடத்தப்படுது, உங்களுக்கு தெரியுங்களா. அப்போ என்னென்ன வறுமைகள் வரதுக்கான வாய்ப்புகள், வேலைவாய்ப்பின்மை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக ஃபஸ்ட்டு ஃப்ரிக்ஷனல். ஃப்ரிக்ஷனல்ன்றது ஆல்ரெடி நான் ஒரு ஜாப் பார்த்துட்ருக்கேன், அந்த ஜாப் எனக்கு பிடிக்கல, அந்த ஜாபில் போதுமான எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, அதனால் என்ன பண்ணுறேன் நான் அந்த வேலையை விடுறேன். ஸோ திருப்தி இல்லாமல் ஒரு பணியை நான் பார்க்குறேன், அந்த வேலையை பிடிக்காம அந்த ஜாபை நான் ரிசைன் பண்ணுறது எனக்கு என்னது ஃப்ரிக்ஷனல் அன்எம்ப்ளாய்மெண்ட்.
ஸ்ட்ரக்சரல் அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்றது பொதுவாக போதுமான திறன் இல்லாத பட்சத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஸ்கில்ஸ் ஸ்கில்ஸ் வந்து எனக்கு போதுமானதாக இல்லை, திறன் இல்லாதனால, அதாவது எனக்கு அடி சொசைட்டியோடைய கட்டமைப்பு எனக்கு மாறி இருக்கு. இந்த சொசைட்டியோட கட்டமைப்பு மாறதுனால என்னாச்சு, எனக்கு ராங் ஸ்கில்ஸ். பொதுவாக என்ன சொல்லுவாங்க, இம்மொபிலிட்டிஸ் இன் லேபர் மார்க்கெட். போதுமான ஒரு ஒரு மார்க்கெட்டில் ஒரு திறன் இல்லாத காரணமாக இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் ஏற்படலாம். அதாவது இந்த ஸ்ட்ரக்சருக்கு ஏற்றின வேலை ஆட்கள் என்கிட்ட இல்லை. இப்போ எக்ஸாம்பிள் நம்ம சொல்லணும்னா, ஒரு ஸ்கூல் கம்ப்ளீட்டாக வந்து ஏஐ டெக்னாலஜியில் வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த ஏஐ டெக்னாலஜி ஸ்கூலில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு அது சம்மந்தமான நாலேஜ் இல்லாத பட்சத்தில் ஒரு வேலையின்மையாக தான் நம்ம கருத முடியும். வேறு சீசனல், இது ரொம்ப முக்கியம். அதாவது பருவ காலத்துக்கு ஏற்றாற்போல நமக்கு வேலை இருக்கும். பொதுவாக வந்து ஸ்வெட்டர் இருக்குது இல்லைங்களா? ஸ்வெட்டர் வந்து எப்போ யூஸ் ஆகும் நமக்கு? மழை காலங்கள் பனிக்காலங்கள் யூஸ் ஆகும். மற்ற டைமில் நமக்கு எதுவுமே பயன்படாது. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக வந்துட்டு இளநீ இருக்குது. இப்போ இளநீ எடுத்துக்கிட்டிங்கன்னா வெய்ய காலத்தில் மட்டும் தான் அதிகமாக யூஸ் ஆகும். மழைக்காலங்களையும் பனிக்காலங்களையும் அது ரொம்ப பயன்படுத்த மாட்டோம். இப்போ எப்போ டிமாண்ட் இருக்கோ அந்த டிமாண்ட் டைமில் தான் நமக்கு என்ன ஆகும், இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் நமக்கு சேல்ஸ் ஆகும். Including ice cream. ஐஸ்கிரீமே இப்போ சம்மர் சீசன் வரப்போகுது, இந்த டைமில் நல்ல சேல்ஸஸ் இருக்கும். இப்போ எனக்கு சீசனில் பொறுத்து அதற்கான வேலை வாய்ப்புன்றது அதிகரிக்குமா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து சுகர் மில்லு. இப்போ எப்போ கரும்போடைய விளைச்சல் அதிகமாக இருக்கோ அப்போ தான் நமக்கு என்ன இருக்கும், சுகர் மில்லில் நமக்கு வேலை இருக்கும். இதெல்லாமே சீசனல். முக்கியமாக சொல்லணும்னா டெக்னாலஜிக்கல் ரொம்ப முக்கியம். இப்போ வந்து நைன்டீன் நைன்டிஸ்லாம் நிறைய பேர் ஐடி முடிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் நிறைய பேர் ஐடிஸ் முடிச்சிருப்பாங்க, இன்ஃபர்மேஷன் டெக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பார்த்தோம்னா நிறைய அப்டேட் வந்துச்சு, சாஃப்ட்வேர் ஸ்கில்ஸில் நிறைய டெவலப்மெண்ட் வந்திருக்கு. ஸோ அப்போ இந்த டெக்னாலஜியை வந்து அடாப்ட் பண்ண முடியாமல் அதனால என்ன பண்ணலாம், பல பேருக்கான வேலை வாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இதெல்லாம் சொல்லுவாங்க, இது வந்து டெக்னாலஜிக்கல் அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்றது சொல்லுவாங்க. இதுதான் ஒரு காரணம், சரிங்களா? இப்போ வந்து பிறழ்ச்சி வேலையின்மைக்கான முக்கிய காரணம் பழைய வேலையில திருப்தி இல்லாததுனால என்ன பண்றோம், நம்ம வேற ஒரு பணியை நோக்கி நம்ம போகிறோம். இதுதான் வந்து ஃப்ரிக்ஷனல் அன்எம்ப்ளாய்மெண்ட், தேய்மானம். ரைட். அதுக்கப்புறம் தகுதி குறைவு. தகுதி குறைவுன்று இது கிடையாது, சரிங்களா? தகுதி குறைவுன்று இது கிடையாது. பொதுவாக ஸ்ட்ரக்சரல் சொல்லுவாங்க, ஸ்ட்ரக்சரல் அன்எம்ப்ளாய்மெண்ட். இது பாவர்ட்டி வாய்ப்பு இல்லை. பிஸ்னஸ் சைக்கிள்ஸ், ஆமாம், அது ரொம்ப முக்கியம். ட்ரேட் சைக்கிள்னு சொல்லுவாங்க. ட்ரேட் சைக்கிள் அதாவது நார்மலாக இன் எக்கனாமிக்ஸில் ஒரு பொருளாதாரங்களில் ஒரு ஒரு எக்கனாமிக்ஸில் ஒரு இன்கம் ரேட், அதாவது இந்த க்ரோத் ரேட் இருக்கு இல்லையா, இந்த க்ரோத் எப்போதுமே ஒரு ஸ்டெபிலிட்டியாக இருக்காது. ஒரு க்ரோத் எப்படி இருக்காது, ஒரு ஸ்டெபிலிட்டியாக இருக்காது. எப்போதுமே இருக்கும் ups and downs, ups and downs, ஏற்றம் இறக்கம், இது ரெண்டுமே இருக்கும். ஏற்றம் இறக்கம் இரண்டுமே இருந்தால் தான் அது அது நம்ம பொதுவாக ட்ரேட் சைக்கிள் பொதுவாக அப்படி போட்டு காட்டுவாங்க. இதுதான் ட்ரேட் சைக்கிள், சரிங்களா? ஸோ இது வந்து இயரு, இது க்ரோத்.
இந்த இயர்ஸில் நான் ஒரு சில நேரம் அப்ஸ் இருக்கும், டவுன்ஸ் இருக்கும். அப்போ என்னது, போத்து இன்ஃப்ளேஷன் ரேட்டும் அதில் ஏற்படலாம், டிஃப்ளேஷன் ரேட்டும் எனக்கு ஏற்படலாம். ஸோ இந்த தான் நம்ம என்ன சொல்லுவோம், ட்ரேட் சைக்கிள் அல்லது பிஸ்னஸ் சைக்கிள் அப்படின்றத நம்ம clarity. Okay okay next minimum needs programme was introduced in during a which five year plan? Minimum needs programme அப்படின்றது பொதுவாக இது ஆக்சுவலி வந்து நைன்த்து ஃபைவ் இயர் பிளான்லையுமே சொல்லியிருப்பாங்க. பொதுவாக மினிமம் நீட்ஸ் ஆக்சுவலி வந்து செவன் மினிமம் பேசிக் நீட்ஸ் இருக்குது. ஆக்சுவலி ஏழு, அதாவது குறைந்தபட்ச ஆதார சேவை, seven basic minimum service, seven basic minimum service actually வந்து செவன்த் பிளானில் கொண்டு வந்திருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு. ஆனால் அதுக்கு முன்னாடி ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க, அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இன்ட்ரடியூஸ் பண்ணது எப்போ பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து பிளான்லேயே பண்ணியிருப்பாங்க. பட் செவன்த்து ஃபைவ் இயர் பிளானில் தான் கம்ப்ளீட்டாக எஸ்டாப்ளிஷ் நடந்திருப்பாங்க. ஸோ இந்த ஏழு அடிப்படை ஆதார சேவை என்னென்ன? First of all safe drink water, இது ரொம்ப முக்கியம். சேஃப் ட்ரிங்க் வாட்டர், தூய்மையான குடிநீர் அருந்துதல், சேஃப் ட்ரிங்கிங் வாட்டர். அடுத்தது பிரைமரி ஹெல்த் கேர் ஃபெசிலிட்டி, ஆரம்ப சுகாதார சேவை. மூன்றாவது பிரைமரி எஜுகேஷன், ஆரம்ப கல்வி. Nutrition for schools, nutritional support, nutritional support. அப்புறம் next for shelter for poor, காமனாக வந்து இந்த வீடு கட்டி தருவோம் இல்லையா, பிரதான் மந்திரி வீடு கட்டும் திட்டம் இருக்கு இல்லையா. அப்புறம் வந்து ஷெல்டர் ஃபார் புவர்ஸ். அப்புறமேட்டுக்கு வந்துட்டு all for commodity, neat road, accessible roads. Next P D S system, public distribution service. These are the seven services: safe drinking water, primary health care facility, primary education, nutritional support, shelter for poor, accessible P D, accessible roads facility, and next uh, P D S ன்னு சொல்லக்கூடிய public distribution service. So இது தெரிஞ்சிருக்கணும். Next National Family Planning Program nineteen fifty two so launch பண்ணியிருப்பாங்க நேருடைய பீரியடில். ஸோ வந்து ஆக்சுவலி இது ரீசெண்டாக பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு இல்லையா, அந்த டீலிமிட்டேஷன் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொகுதி மறுவரை. ஆக்சுவலி வந்து நைன்டீன் ஃபிஃப்டி ஒனில் ஒன்று பண்ணியிருப்பாங்க, நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்று, செவன்ட்டி ஒன். இதுக்கப்புறம் அவங்க பண்ணலை. ஏன்னா இந்த நைன்டீன் சிக்ஸ்டி ஒனில் சென்சஸ் எடுக்கும்போது நார்த்துக்கும் சவுத்துக்கும் ஒரு பெரிய டீவியேஷன்ஸ் இருக்குது இதில் இந்த பாப்புலேஷனுடைய வேரியேஷனில். ஸோ இந்த பாப்புலேஷனை வந்து ஒரு நியூட்ரல் லெவலில் நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், இந்த தொகுதியோடைய மறுசீரமையை நம்ம பண்ணிக்கலாம், மகுதி மறுவரை பண்ணிக்கலாம் சொல்லிட்டு இருபத்தைந்து வருடங்கள் என்ன பண்ணிட்டாங்க, அதை அப்படியே கிடப்பில் போட்டாங்க. ஸோ இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு நம்ம இதில் எந்த விதமான மறுவரையும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அதன் அடிப்படையில் தற்போது வரை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோரு சென்சஸ் தான் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணுறோம். சரி, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஆல்மோஸ்ட் பொருந்தும், அவ்வளோதான். அப்போ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், டீலிமிட்டேஷன் பண்ணணும். ஏன்னா டீலிமிட்டேஷன் என்ன பண்ணணும், அடுத்து நம்ம வந்துட்டு தொகுதிகளை மறுவரை செய்யணும். இப்போ தற்போது வந்து ஐநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகள் மட்டுமே இருக்கு பாராளுமன்ற தொகுதிகள். அடுத்து நம்ம என்ன ஆகும்னா, இது தொண்ணூறு தொள்ளாயிரம் வரைக்கும் நோக்கி மறுவரைகள் பண்ணால் தொள்ளாயிரம் வரைக்கும் நோக்கி போகலாம். அப்போதான் என்ன இஷ்யூ ஆகுதுன்னு சொல்றாங்க, தமிழகத்தில் வந்து முப்பத்தி ஒன்பது இந்த சீட்ஸ் அப்படின்றது முப்பத்தி ரெண்டாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம இவங்க வந்து நம்ம national plan family planning programme வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. கூடுதலாக குடும்ப அந்த பாப்புலேஷன் ரேட்டை கண்ட்ரோல் பண்ணதுனால இந்த சீட்ஸ் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களா? ஸோ இப்போ தேசிய குடும்ப கட்டுப்பாடு திட்டம் இந்தியாவில் எந்த ஆண்டில் அமல்படுத்தப்படும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே poverty alleviation programme, poverty alleviation programme, வறுமை ஒழிப்பு திட்டம், வறுமை ஒழிப்பு திட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஐஆர்டிபி அதாவது ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் சொல்லுவாங்க, இன்டகிரேட்டட் ரூரல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம். இதெல்லாம் நைன்டீன் செவன்டி சிக்ஸில் கொண்டு வந்திருப்பாங்க இந்திரா காந்தி அவர்களுடைய பீரியடில். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ட்ரைசம் அப்படின்னு சொல்லக்கூடிய training rural youths for the self employment. So ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் இது நடைமுறைப்படுத்தப்பட்டது. நெக்ஸ்ட் வந்து என்ஆர்இபின்னு சொல்லக்கூடிய நேஷனல் ரூரல் எம்ப்ளாய்மெண்ட் ப்ரோக்ராம். இது ஒரு பெருமையான ஒரு வேலைவாய்ப்பை ஏற்படுத்துச்சு, தேசிய ஊரக வேலைவாய்ப்பின்மை ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்துட்டு நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஏற்படுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் நமக்கு தெரியும் rural landless employment guarantee programme R L E G P. So இதோட ஃபுல் ஃபார்ம்ஸும் கேட்கறது வாய்ப்புகள் இருக்குது. ஐஆர்டிபினா என்ன, ட்ரைசம்னா என்ன, ட்ரைசம்னா என்ன, நெக்ஸ்ட்டு என்ஆர்டிபினா என்ன கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆர்எல்இஜிபினா என்ன, rural landless employment guarantee programme என்ன, இந்த ஃபுல் ஃபார்ம்ஸ் கேட்கறது வாய்ப்பு. ஆர்எல்இஜிபி வந்து ஸோ நைன்டீன் எயிட்டி த்ரீ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, ஸோ அடிப்படையில் A is the right answer.
நெக்ஸ்ட் வந்து who is the chairman of fifteenth Finance Commission? தற்போது போயிட்டு இருக்கு N K Singh is the fifteenth Finance Commission. Okay, sixteenth Finance Commission நமக்கு தெரியும். சிக்ஸ்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷனோட சேர்மன் வந்து பார்த்தீங்கன்னா திரு Arvind Panagariya. Arvind Panagariya. So is the first vice chairman of NITI Aayog. Right. இப்போ ஃபினான்ஸ் கமிஷன் பற்றி படிக்கும்போது கண்டிப்பாக ஒரு விஷயம் தெரியணும். என்ன தெரியணும் அப்படின்னா, இப்போ இந்த பதினாறாவது நிதி ஆணையம், இந்த சிக்ஸ்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மாநில அரசு, அதாவது பொதுவாக வந்து மத்திய அரசும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி, தங்களுடைய வருவாய்களை அதிகரிப்பதற்காக பலவிதமான டேக்ஸஸை போடுவாங்க, நம்பர் ஆஃப் டேக்ஸஸை போடுவாங்க. இப்போ அந்த டேக்ஸை கலெக்ட் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்துட்டு போதுமான, அதாவது மாநிலங்களுக்கு அந்த டேக்ஸை பிரிச்சு கொடுக்கும். ஸோ இந்த அல்காரிதம் அப்படின்றது யார் ஃபாலோ பண்ணணும்? Finance commission. Finance commission என்ன பெர்சன்டேஜை என்ன ப்ரொபோர்ஷனை மையப்படுத்துகிறார்களோ அந்த ப்ரொபோர்ஷன்ஸை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணுவாங்க. சரி, இதில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு ஃபோர்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன்லேருந்து நம்ம பார்க்கணும். பதினான்காவது நிதி ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்க? ஸோ பதினான்காவது நிதி ஆணையம் மாநில அரசுகளுக்கு வழங்கக்கூடிய, அதாவது ஃபோர்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் மாநில அரசுக்கு வழங்கக்கூடிய நிதிகளை முப்பத்தி ரெண்டு, அதாவது அந்த அதாவது ஃபோர்டீன் ஃபினான்ஸ் கமிஷனுக்கு முன்னாடி ஸ்டேட்டுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் எவ்வளோ பர்சன்டேஜான டேக்ஸை மட்டும் கொடுப்பாங்கன்னா ஒன்லி தேர்ட்டி டூ பர்சன்டேஜ் மட்டும் தான் கொடுப்பாங்க. அதாவது அவங்க கலெக்ட் பண்ணக்கூடிய ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் எத்தனை பர்சன்டேஜ் கொடுப்பாங்க? தேர்ட்டி டூ பர்சன்டேஜ் மட்டும் தான் கொடுப்பாங்க, ஷேரிங் ஆஃப் ரெவன்யூஸ். ஓகே, இதை ஃபோர்டீன் ஃபினான்ஸ் கமிஷன் என்ன பண்ணாங்க, தேர்ட்டி டூ பர்சன்டேஜ்லேருந்து ஃபார்ட்டி டூ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எத்தனை percentage? Forty two percentage increase பண்ணாங்க. சரி, ஃபிஃப்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் என்ன பண்ணாங்கன்னா ஃபார்ட்டி டூ பர்சன்டேஜை ஃபார்ட்டி ஒன் பர்சன்டேஜாக கன்வெர்ட் பண்ணாங்க. இது தெரியணும் எந்தெந்த ஃபினான்ஸ் கமிஷன் எவ்வளோ அந்த ஷேரை கம்ப்ளீட் பண்ணாங்கன்னு. ஃபோர்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் தேர்ட்டி டூலேருந்து என்ன பண்ணாங்க, ஃபார்ட்டி டூ இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஃபிஃப்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் என்ன பண்ணாங்கன்னா ஃபார்ட்டி டூ பர்சன்டேஜ் இருக்கு இல்லையா, அதை ஃபார்ட்டி ஒன் பர்சன்டேஜாக கன்வெர்ட் பண்ணாங்க. இப்போ சிக்ஸ்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் என்ன ப்ரப்போஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ஃபார்ட்டி ஒன் பர்சன்டேஜை ஃபார்ட்டி பர்சன்டேஜ் என்ன பண்ண போகிறாங்க, கன்வெர்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு மாநில அரசுகளும் என்ன வலியுறுத்துறாங்க அப்படின்னா, ஸோ இந்த forty one percentage forty two பர்சன்டேஜ்லாம் மீன் பண்ணல, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொடுங்க ஒவ்வொரு மாநிலங்களுக்கும், நீங்கள் கலெக்ட் பண்ணுறதுலேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கான டேக்ஸை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு ஸ்டேட்டோடைய ஓன் ரெவன்யூவை வச்சு ஒரு கவர்மெண்ட்டை ரன் பண்ண முடியாது. அதுதான் ஃபெடரலிசம். ஃபெடரலிசம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மத்திய அரசும் மாநில அரசும் ஒன்று சேர்ந்து என்ன பண்ணணும், ஆட்சி பண்ணணும். அது ஃபெடரல் ஃபினான்ஸும் வரும். அதுதான் ஃபெடரல் ஃபினான்ஸ். ஃபெடரல் ஃபினான்ஸ்னா அதாவது மத்திய அரசோடைய வருவாய் இருக்குது, இன்னொரு பக்கம் மாநில அரசோட வருவாய்கள் இருக்குது. இந்த இரண்டு வருவாய்களை வைத்து தான் அந்த நாடு அந்த மாநிலம் என்ன பண்ணணும், ஆட்சியை நடத்த வேண்டும். ஏன்னா நிறைய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு சேலரி கொடுக்கணும், ஆல்ரெடி ரிட்டையர்ட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு பென்ஷன்ஸ் கொடுக்கணும். ஸோ இவ்வளோ விஷயம் இருக்கு இல்லையா, அதுதான் ஃபெடரல் ஃபினான்ஸ். ஃபெடரல் ஃபினான்ஸ்னால் அரசு மொத்தமாக வருவாய் வசூலிச்சிருக்கும். மத்திய அரசாக இருந்தாலும் சரி மாநில அரசாக இருந்தாலும் மொத்தமாக வருவாயை வசூல் பண்ணிடுவாங்க. அந்த பெற்ற வருவாயை என்ன பண்ணணும், மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் என்ன பண்ணணும், ஷேர் பண்ணிப்பாங்க. ஸோ அதுதான் இந்த ஃபெடரல் ஃபினான்ஸ். அப்போ இந்த பதினாறாவது நிதி ஆணையம் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் குறைச்ச உடனே ஒவ்வொரு மாநில அரசுலேருந்து கடுமையான எழு ஒரு பிரச்சனைகள் எழுப்ப ஆரம்பிக்குது. ஏன்னா இவங்க நார்மலாக ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, சார் நார்மலி வந்துட்டு ஃபார்ட்டி டூ பர்சன்டேஜ் வந்து டேக்ஸ் அலோகேட் பண்ணாங்கல்ல, அது ஒன்லி எழுத்துல மட்டும்தான் இருந்துச்சு, அதை நடைமுறைப்படுத்தவே இல்லை. அது என்ன பண்ணல அவங்க, ஸோ ஃபார்ட்டி டூ பர்சன்ட் சொல்லியிருக்காங்க, ஆனால் ஒரிஜினலாக எவ்வளோ வந்துச்சுன்னா எல்லா மாநிலத்துக்கும் தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் தான் வந்திருக்கு. அதை கரெக்டாக சொல்லணும்னா thirty three point zero seven இந்த பர்சன்டேஜ் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபார்ட்டி டூ பர்சன்டேஜ் இருந்தபோதே இந்த ஃபார்ட்டி டூ பர்சன்ட் அலோகேட் பண்ணல, ஒன்லி தேர்ட்டி த்ரீ தான் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அதாவது அந்த அதாவது ஒரு பர்சன்டேஜ் குறையினால எவ்வளோ சேஞ்ச் ஆகும்னா தோராயமாக முப்பத்தைந்தாயிரம் கோடி முப்பத்தி ஐந்தாயிரம் கோடிகள் ஒவ்வொரு மாநிலமும் இழக்க நேரிடும். அதாவது நாற்பத்தி ரெண்டு இருக்கு இல்லையா, இதுல இருந்து ஒரு பர்சன்டேஜ். அப்போ என்ன பண்றாங்க, ஒரு கவர்மெண்ட்டு முப்பத்தாயிரம் கோடி இழக்க நேரிடும். கிட்டத்தட்ட இந்த ரெண்டு பர்சன்டேஜ்லேருந்து குறைஞ்சா எழுபதாயிரம் கோடி ஒரு மாநில அரசுக்கு பெரிய இழப்பு. இப்போ எழுபதாயிரம் கோடின்றது எவ்வளோ பெரிய அமௌண்ட் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இப்போ என்ன பண்ணணும், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஒரு ஸ்டேட்டுக்கு அலோகேட் பண்ணுங்க அப்படின்றது மாநில அரசுகள் வலியுறுத்துறாங்க. ஸோ நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இருந்த போதே முப்பத்தி மூணு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் வந்துச்சுன்னா இப்போ நாற்பது பர்சன்டேஜ் கன்வெர்ட் பண்ணிட்டா இது முப்பது பர்சன்டேஜ் தான் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத அவங்க தெரிவிக்கிறாங்க. ஸோ இதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு இது யாரெல்லாம் இந்த அல்காரிதமை யார் முடிவு பண்ணணும்னா ஃபினான்ஸ் கமிஷன் தான் முடிவு பண்ணணும். ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் எவ்வளோ ஷேர்ஸை கொடுக்கணும், யூனியன் டெரிட்டரிக்கு எவ்வளோ ஷேர்ஸ் கொடுக்கணும். நார்மலாக ஒரு பர்சன்டேஜ் குறைஞ்சாலே முப்பத்தி ஐந்தாயிரம் கோடிகள் ஒரு மாநிலம் இழக்க நேரிடும் அப்படின்றத ஃபினான்ஸ் கமிஷன் இந்த நம்மளுடைய ஒவ்வொரு மா மாநிலத்திலுமே பொருளாதார ஆய்வுக்குழு ஒன்று இருக்கும். அந்த ஆய்வுக்குழு என்ன பண்ணுவாங்க, ரிப்போர்ட் பண்ணுவாங்க, மாநிலத்துக்கு ரிப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி நமக்கு லாஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. Okay, so this is the today's question. So மீண்டும் அடுத்து வரக்கூடிய எம்சிக்யூல நம்ம thank you.
மனிதன் என்ற சொல்லுக்குள்ளே அடங்காதே பெண்ணே.